Welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 28வது நாளுக்கான உணவு முறையும் உடற்பயிற்சியும் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம சேலஞ்சுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாம் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanjavur arts and management Bharat college MD Punitha Ganesan அம்மா அவங்க. அடுத்ததா Chennai Ekkaduthangal Sunbath water heater company H Ashok அண்ணா, முத்துச்சிதறல் மாத இதழுடைய ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா, Chennai D studio camera rental house SL Jayan அண்ணா. இவங்க எல்லாருமே தான் இந்த சேலஞ்சில் வின் பண்ண போறவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 25 நாள் 26 நாளுக்கு அப்புறமா நம்மளை பார்க்குறவங்க எல்லாருமே ஐயோ என்னம்மா இப்படி ஆயிட்ட, என்னவோ நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணாப்ல, என்னம்மா இப்படி ஆயிட்ட, நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையா, புருஷங்காரங்க என்ன கொடுமை பண்றானா, இப்படியெல்லாம் கேட்டு நீ குண்டா இருக்கும் போதுதான்ப்பா சூப்பரா இருந்த, இப்படி என்னப்பா துரும்பா இழைச்சி போயிட்டே நம்மளை உசுப்பேத்துவாங்க. ஆனா அதெல்லாம் வாங்கி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நம்ம கிட்ட சொல்லுவாங்க பாரு, ஏன் ஃபர்ஸ்ட் குண்டா இருந்தா இப்ப பாரு நீ இழைச்சி செம்மையா இருக்க அப்படின்னு சொல்றது மட்டும் அப்படியே வாங்கி கபக்குன்னு உள்ள போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம வந்து நம்மளுடைய நினைச்ச வெயிட் இருக்கு இல்லையா, நம்மளுடைய ஒரிஜினல் வெயிட்டை ரீச் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ வாங்க உணவு முறைக்குள்ள போகலாம். காலையில நாம எப்பவும் போல எழுந்ததுமே நம்மளுடைய வெயிட் லாஸ் ட்ரிங்க், சரிங்களா, ஃப்ரெஷ் ஆயிட்டு வெயிட் லாஸ் ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. ஜீரக தண்ணியோ அல்லது உங்களுக்கு அதோட பெஸ்ட்டாக தெரிஞ்ச வெயிட் லாஸ் ட்ரிங்கோ நீங்க எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நாம கண்டிப்பா 1 மணி நேரம் உடற்பயிற்சி அல்லது 1.5 மணி நேரம் நல்லா ஸ்பீடு வாக்கிங் கண்டிப்பாக பண்ணணும். நல்லா வேர்த்து விறுவிறுக்கிற அளவுக்கு நீங்கள் அந்த உங்களுடைய உடற்பயிற்சியை பண்ணுங்க. இது கூடவே நீங்கள் காலையில் 9 மணிக்குள்ள கண்டிப்பாக 1 லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு முடிச்சிருங்க. அது சுடு தண்ணியாக இருந்தால் இன்னமும் நல்லது. சரிங்களா? காலையில் 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா 1 கப் அவல், சிகப்பு அவல் இருக்கு இல்லையா, அந்த அவலை நல்லா கொஞ்சம் பால், தேங்காய் பால் விட்டு அதை ஊற வச்சிருங்க. தேங்காய் பாலை கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டாம். அப்படியே ஃப்ரெஷ் தேங்காய் பாலை இந்த அவலில் ஊற்றி அதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாவே போதும். இதுக்கப்புறம் இது கூட நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி காலையில் இதுதான் உங்களுடைய உணவு, இது போதும். இதில் எல்லா சத்துக்களுமே நம்மளுக்கு கிடைச்சிரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்தியான உணவுக்குள்ள 1.5 லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக முடிங்க. நீங்கள் 2 லிட்டர் கூட குடிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஷ் காய்கறியோ இல்லை ஃப்ரெஷ் ஃப்ரூட்டோ இல்லை ஃப்ரெஷ்ஷான ஜூஸு, சர்க்கரையோ ஐஸும் கலக்காமல் இந்த மாதிரி தான் நீங்கள் சாப்பிடணும். மதிய உணவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஏதோ ஒரு கீரை, அதாவது நம்ம கீரை டெய்லி வாங்குவோம்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அந்த மாதிரி கீரை கடையல், நிறைய கீரை கடையல் போட்டு ரைஸை அளவாக வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க. இது கூட வந்து நல்ல காய்கறி பொரியல், நிறைய காய்கறியாக எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு மற்ற காய்கறி நீங்கள் பொரியலாக எடுத்துக்கோங்க 1 கப்பு. அவ்வளோதான் நம்மளுடைய மதிய உணவு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இரவுக்குள்ளே பசி எடுத்துச்சு அப்படின்னா தண்ணி குடிக்கிறது எப்போவுமே நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. பசிச்சுது அப்படின்னா மட்டும் எப்போவுமே பசி எடுத்துக்கிட்டே இருக்குது, எப்போவுமே நான் சாப்பிட்லாமா நீ கிடையாது. ஏதோ ஒரு நேரம் கொஞ்சம் நேரம் ஏதோ ஒரு சுண்டலோ இல்லை ஏதோ ஒரு பழத்தையோ சாப்பிடுங்க.
டப்புன்னு சாப்பிட்றாம கட் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா நிறைய சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யுங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குங்க. உங்களுக்கு இன்னும் வெயிட் லாஸ் சீக்கிரமாகும். இரவு உணவுன்னு பார்த்தீங்கன்னா 2 சப்பாத்தி எடுத்துக்கோங்க. இது அதாவது பெரிய சப்பாத்தினா 1, சின்னதாக இருந்தால் 2, சரிங்களா? அதுதான் அளவு. இதுக்கு சைட் டிஷ் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை சாப்பிடுங்க. நிறைய ஆயில் விட்டு சாப்பிட வேண்டாம். இது கூட வந்து அதாவது ஃபஸ்ட்டு சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பசி எடுக்கும்போது நல்லா ஒரு டம்ளர் பூண்டு பால், நீங்கள் ஒரு டம்ளர் பூண்டு பாலில் உங்களுக்கு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு இருக்கலாம், சரிங்களா? அந்த அளவு போட்டு வேக வச்சு நீங்கள் பூண்டு பால் ரெடி பண்ணி குடிச்சிருங்க. இதுதான் நம்மளுடைய இரவு உணவு. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பசி எடுக்கிற மாதிரி சும்மா சும்மா உணர்வு வந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா தண்ணி தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும், சரிங்களா? இப்போ வாங்க நம்மளுடைய உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நம்மளுடைய ஸ்லோ ஜாகிங் நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்லோ ஜாகிங் பண்ணுறது நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி தயாராகிறது சரி, நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கிறதுக்குமே சரி, நம்மளுக்கு ஜாகிங்லாம் ரொம்ப பெஸ்ட்டு. வெளியில் போய் தான் ஓடணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்மளுக்கு வீட்டில் இருக்கிற இடத்த வச்சு நம்மளுடைய உடம்பை ஃபிட்டாக வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான எக்ஸசைஸ் தான் இதெல்லாம். ஸோ நீங்கள் ஸ்லோ ஜாகிங் 5 நிமிஷம் முடிச்சதுக்கப்புறமா ஸ்பீடாக உங்களால் முடிஞ்ச அளவு கால்களை தூக்கி ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி ஸ்பீடாக ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இடையில ரெஸ்ட் எடுக்கலாம், ரொம்ப நேரம் கிடையாது, சரிங்களா? அடுத்து ஒரு 5 நிமிஷம் ஜம்பிங் ஜாக்ஸ். ஸோ ஜம்பிங் ஜாக்ஸும் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் டைம் எடுத்து நீங்கள் வெறும் ஜம்பிங் ஜாக்ஸ் மட்டுமே மறுபடி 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 பண்ணாலுமே போதும், சரிங்களா? ஸோ முட்டி வலி இருக்கிறவங்க, முதுகு வலி இருக்கிறவங்க இதை பண்ண முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எது ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அந்த ஒர்க் அவுட்டை அதிகமாக பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் இப்படி நம்மளுடைய கைகளை கீழே வச்சு ஃபுல் பிளாங்க் பொசிஷன் வந்து ஒரு குட்டி ஜம்ப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஜம்ப் பண்ணணும். ஸோ இதுவுமே 10 10 முறை இத்தனை நாள் நான் சொன்னேன். ஸோ இதுக்கப்புறமும் உங்களால் 10 பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக 15ம் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு செட்டுக்கு 10ஓ அல்லது 15ஓ செய்யுங்க, 50 கணக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? 10னா 5 செட்டு வரும், 15னா அதுக்கு குறைவாக வரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நின்ன இடத்துல இருந்தே 2 கால்களையும் ஒன்றா வச்சுக்கிட்டு முட்டியை மடக்காமல் உங்களுடைய கைகளை கீழே வந்து வந்து உங்களுடைய அந்த கை உள்ளங்கை இருக்குல்ல, அதை தரையில் இப்படி டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து க்ரன்ச்சஸ், அப்புறம் படுத்துக்கிட்டு எழுந்திரிச்சு காலை தொடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ரொம்ப வயிறு இருந்துச்சுன்னா, எனக்கு ஆரம்பத்தில் இருந்ததில்ல அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்தில் இந்த மாதிரி உடற்பயிற்சி ஒரு 30 30 30 பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அடுத்து நம்ம சைடு வாக்கில் இப்படி காலை தூக்கி டச் பண்ணிவிட்டு அடுத்து அப்படியே கிராஸாக கால் தூக்கி டச் பண்ணணும். ஸோ இது நம்மளுடைய இடுப்பு பகுதியும் வயிறையும் குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா?
யாருக்கெல்லாம் வந்து அந்த க்ரன்ச்சஸ் அப்புறம் எழுந்திரிச்சு காலை தொடுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியலையோ, கண்டிப்பாக நம்மளால் முடியலை அப்படின்னு நினச்சி சோர்ந்து போய் உட்காராம இந்த மாதிரி எக்ஸசைஸ் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பித்து பண்ணணும். ஸோ முடியலைன்னு நம்ம உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நம்ம 50 இருக்கோன்னா நாளைக்கு 60, அடுத்து 70, 80 தாண்டி போயிட்டே இருக்கும். ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒர்க் அவுட்டை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாகவும் நம்மளுக்கு குறைஞ்சிட்டே வந்துடும். சரிங்களா? நீர் உடம்பு சீக்கிரம் குறையும், ஃபேட் இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். பட் எக்ஸசைஸும் டயட்டும் ஃபாலோ பண்ணி எனக்கு குறையலைன்னு சொல்லவே முடியாது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வாக்கில் காலை தூக்கி முடிஞ்ச அளவு மொல்லமாக இறக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது நம்மளுடைய இடுப்பு பகுதியை சூப்பராக குறைக்கும். அந்த வயிறும் நல்லா குறையுங்க. 25 முறை பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ எக்ஸசைஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம், டயட்டை ஃபாலோ பண்ணலாம். கூடவே கண்டிப்பாக நம்மளை தூக்கமும் சரியாக இருக்கணுங்க. ஏன்னா ஒரு 8 மணி நேரம் வந்து நம்ம நார்மலாக தூங்கணும்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அந்த நேரமாவது நம்ம தூங்கணும். ஒரு 6 to 8 மணி நேரமாவது நம்ம தூங்குனாதான் நம்மளுக்கு உடம்பு குறையிறது கூட ஒர்க் ஆகும். இல்லைனாட்டி அதுவுமே நம்மளுக்கு லேட் தான் ஆகும். அதிக நேரம் தூங்குனாலும் வெயிட் போடும். ஸோ எல்லாமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி எல்லாமே ஒரு அளவுக்கு வச்சுக்கணும். எது நம்மளுக்கு தேவையோ, எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு. சரிங்களா? அடுத்து உங்களுடைய கால்களை முன்பக்கமாக ஒவ்வொரு காலாக தூக்கி நீங்கள் டச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஷோல்டர் லெவலில் தான் நான் வந்து கையை இப்படி முன்பக்கமாக நீட்டுறேன். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய காலை தூக்கி டச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வயிறு பகுதியெல்லாம் நல்லாவே குறையும், உள்ளே போயிடும். வயிறு போக போக நல்லாவே குறைஞ்சிரும். ஸோ இதுவும் நீங்கள் ஒரு காலுக்கு 25 முறை. ஸோ நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு 50 முறை பண்ண பிறகு இப்படி உட்காந்து ரெண்டு side right and left jump பண்ணணும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முழு உடம்புக்குமே நல்லது. அதாவது நம்மளுடைய தொடைப்பகுதி குறைக்கும், பட்டக்ஸு குறைக்கும், இடுப்பு பகுதியை குறைக்கும், நம்மளுடைய வயிறு பகுதி குறையும். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த ஒரு எக்ஸசைஸில். கண்டிப்பாக இதை ஒரு 25 முறை ஒரு 2 செட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்ததாக இப்படி ஒரு பக்கமே நல்லா திரும்புங்க. சரிங்களா? சும்மா அசால்ட்டாக இருக்காமல் நல்லா திரும்பணும். ஸோ இந்த கையை நீங்கள் அப்படி டச் பண்ணுற மாதிரி நீங்கள் கொண்டு போகும்போது நல்லா நம்மளுடைய இடுப்பு பகுதி குறையும், வயிறு பகுதி டைட்டாகும். கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். ஒரு சைடுக்கு நீங்கள் 30 முறை பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு பக்கமாக இப்படி பண்ணணும். ஸோ நீங்கள் இப்படி சிங்கிள் சிங்கிளாக பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். நம்மளுடைய திரும்புறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் செய்து பாருங்களேன், ஆசை வரும் மறுநாள் இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுவும் 25 முறை 25 முறை அல்லது உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முடிச்சுட்டு ஒரு சைடு, அதாவது இந்த தலைக்கு இப்படி கை வச்சுக்கிட்டு இன்னொரு கை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ண வேண்டியதே இல்லை. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஆப்போசிட் சைடு இருக்கிற இடுப்பு பகுதி வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். எனக்கு மேக்ஸிமம் கஷ்டமாக இருக்கிற ஒர்க் அவுட் பண்ணணும்னு ஆசை. ஸோ அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கிறத தேர்ந்தெடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு.
ஸோ நீங்கள் வந்து இப்படி பேலன்ஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக நம்மளோட இடுப்பு பகுதி நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு பக்கத்துக்கு 25 முறை பண்ணுங்கள், ரெண்டு சைடும் சேர்த்து 50 முறை, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வயிறெலாம் நல்லா குறைக்கும். இப்போ என்னையே பார்த்தீங்கன்னா சில பேர் உங்களுக்கே இன்னும் வயிறு கொஞ்சம் இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு குறைங்க அப்படின்னு ஆரம்பத்தில் கிண்டல் பண்ணவங்களாம் இருக்காங்க. இப்பயுமே சொல்லுவாங்க சில பேர். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த அளவுலேருந்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு பெரிய விஷயந்தான். அதே இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த 1 மந்த் சேலஞ்சை முடித்ததுக்கப்புறமா நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆனதை வச்சு சில பேர் வந்து பரவாயில்லையே ஒரு மாதத்தில் இவ்வளோ குறைச்சிருக்கியேன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஒரு மாதத்தில் இவ்வளோ தான் குறைச்சியா, இதெல்லாம் ஒரு வெயிட் லாஸா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தொப்பை ஃபுல்லாக குறையிலையே, ஓரளவு தான் குறைஞ்சிருக்கு அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் எதை எடுத்துக்கணும், அந்த ஓரளவு நம்மளுக்கு குறைஞ்சிருக்குல்ல அதை தான் நீங்கள் எடுக்கணும். குறையாமல் இருக்கிறதுக்கு ஓரளவு நம்ம குறைச்சி காமிச்சிருக்கோம். ஸோ அதை தான் நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கணும். இந்த நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறவங்க, கலாய்க்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல நின்று கலாய்ச்சிட்டு தான் இருக்க முடியும். ஸோ நம்ம வந்து அதை வந்து நம்ம நடந்து போகிற பாதையில் வந்து முள் கல் எல்லாமே இருக்க தான் செய்யும். நம்ம அதை மேலே மிதித்து போவோமா? கண்டிப்பாக போக மாட்டோம். ஸோ நம்ம வந்து நல்ல வழி, அந்த முள் கல் இருந்துச்சுன்னா அதை தாண்டி அடுத்த ஸ்டெப்பு வச்சு போயிட்டே இருப்போம். ஸோ எல்லா விஷயத்துலையுமே அதுதான். இந்த வெயிட் லாஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் எத்தனை பேர் டெய்லி தன்னுடைய வேலையும் பார்த்துக்கிட்டு உங்களுக்காகவும் நீங்கள் நேரம் ஒதுக்கி எக்ஸசைஸ் பண்ணி உங்களுடைய உடம்பை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. ஸோ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் இது பெரிய விஷயம்தான். ஸோ யார் எது சொன்னாலும் கண்டுக்காதீங்க. உங்கள் பாதையை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். ஸோ சவாசனா நம்மளுடைய உடல் முழுக்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தான். சவாசனா உங்களுடைய உடல்லேருந்து கை கால்களை எந்த அளவுக்கு தள்ளி வச்சா உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் நார்மலாக விட்டு எடுக்கிற மூச்சை மட்டுமே கவனிக்கணும், சரிங்களா? மனசில் நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்கணும். உங்களுடைய உடல் முழுக்க இருக்கிற வலியெல்லாம் போயிடுச்சு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை மட்டுமே நினச்சி இடது பக்கமாக திரும்பி கைகளை நல்லா தேய்ச்சி நீங்கள் அந்த சூடை உங்களுடைய கண்ணில் வச்சு நீங்கள் கண்ணை முள்ளமாக திறந்து உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கணும், அவ்வளோதான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணாவே போதும். கீழே வந்து மற்ற சேலஞ்ச் டே 1ல இருந்து அந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க் எல்லாத்துடைய லிங்க்கும் கீழே இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.